D G film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் எஸ் பி சக்திவேல் இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Vellore மாவட்டம் காட்பாடியிலிருந்து kudiyaththam செல்லும் சாலையில் அமைந்துள்ளது மகாதேவ மலை. அந்த மலையில் மகானந்த சித்தர் என்பவர் இருந்து வருகிறார். விபூதி சித்தர் என்ற பெயரில் இருந்த சாமியார் விஐபிகள் மத்தியில் பிரபலமாக அறியப்படுகிறார். திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன், அமைச்சர் நேரு, அதிமுக முன்னாள் அமைச்சர் உட்பட பல அரசியல் பிரமுகர்கள் அவரது கோவிலுக்கு சென்று அங்குள்ள மகாதேவ சாமியாரிடம் ஆசி பெறுவார்கள். அந்த வகையில் புத்தாண்டை கொண்டாடும் விதமாக vellore மாவட்டத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மகாதேவ மலை கோயிலுக்கு சென்றிருந்தனர். அங்கிருந்த மகானந்த சித்தரிடம் ஆசி பெறுவதற்காக ஏராளமான பக்தர்கள் கூட்டத்தில் முந்தியடித்துக் கொண்டு வந்தனர். அப்போது அவர் தன்னை காண வந்த மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு தலா நூறு ரூபாய் பணமும் ஒரு ஆப்பிளும் கொடுத்து புத்தாண்டு நல்லாசி வழங்கி அனுப்பி வைத்தார். சாமியை பார்க்கலாம் என சென்றவர்களுக்கு இன்ப அதிர்ச்சியாக நூறு ரூபாய் மட்டும் இல்லாமல் ஆப்பிளும் வழங்கியதை அங்கிருந்தவர்கள் ஆச்சரியமாக பார்த்தனர். வழக்கமாக கோவில்களிலும் மடங்களிலும் சாமியார்களை பார்க்க செல்லும் போது பக்தர்கள்தான் கட்டணம் வழங்க வேண்டும், அங்கிருக்கும் உண்டியலில் பணம் போட வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக புத்தாண்டை முன்னிட்டு கோயிலுக்கு வந்த பக்தர்கள் சாமியாரிடம் ஆசி வாங்கியவர்களுக்கு பணமும் ஆப்பிளும் கொடுத்த சம்பவம் சுற்றுவட்டார பகுதிகளில் பேசுபொருளாகியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, மகாதேவர் மலையில் நடந்த ஒரு சம்பவம் அங்கிருந்த பக்தர்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. மகாதேவர் மலைக்கு வரும் பக்தர்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் அன்னதானம் போடப்படுகிறது. அந்த வகையில் புத்தாண்டு இரவு நேரத்தில் அன்னதான சமையலுக்காக அடுப்பு எரியூட்டப்பட்டுள்ளது. அப்போது இரவு பனிரெண்டு மணியளவில் நெருப்பு ஜுவாலையில் சித்தர் உருவம் பக்தர்களுக்கு தென்பட்டது. இதனை கண்ட பக்தர்கள் சில நொடிகள் என்ன செய்வது என தெரியாமல் ஆச்சரியத்தில் மூழ்கினர். இது தொடர்பாக நெருப்பில் இருக்கும் சித்தரின் புகைப்படம் ஒன்று சோசியல் மீடியாவில் பரவி வரும் நிலையில் அது கிராபிக்ஸ் புகைப்படம் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.